விஜய் அவர் போய் பெரியார் சிலைக்கு மாலை வைக்கிறார். அது எங்களுக்கான எதிர்ப்பா நடக்கிறாருன்னு நான் நினைக்கல. அது அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் எதிராக இருக்காருன்னு தான் நான் பாக்குறேன். அதாவது எங்களை எல்லாத்தையுமே எதிர்த்துட்டு இருக்கிறது நாம் தமிழர் கட்சி நோக்கம் இல்லை.
ம்.
எங்களுடைய கொள்கையை சொல்லி நாங்க வளர்றதா நோக்க முடிய ம.பொ.சி மட்டும் இல்லை, இந்த மொழி பிரச்சனை குறித்து, இனப்பிரச்சனை குறித்து, யார் யார் விடுதலை புலிகளுடைய நிலைப்பாடை குறித்து யார் யாரெல்லாம் எதிர்த்தார்களோ பேசினார்களோ அதற்கு சரியான பதிலை சொல்வதுதான் எங்கள் நோக்கம்.
ம்.
எங்கள் இறுதி இலக்கு பொது உடைமை சமூகம்.
ம்.
ஆதிகால பொது உடைமை சமூகம் போல் நம் மக்களை விழிப்புணர்வு அடைய வைத்து நிலமும் அனைத்து பொருளும் எல்லாம் சமூகத்தில் பொதுவாக இருக்க வேண்டும் என்று விழிப்புணர்வு அடைய வைத்து அந்த போராட்டத்தை வெல்ல வேண்டும் ஒழிய என் சொத்தை எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு போறதுங்கிறது இல்ல அர்த்தம் இல்லையா? அதுக்கு தான் நம்ம போராடி இருக்கோம். அது மாதிரி அவர் ஏத்துக்கிறாருங்கிறதுனால நாங்க ஏத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை.
அவசியம் இல்லைன்ற
அதுல இருக்க சரியான கருத்துக்களை ஏத்துக்கலாம்.
ஓகே.
அண்ணன் எழுதுறாரு. இப்ப அமைப்பா திருக்குறள் புத்தகத்துல ஐம்பத்தெட்டு உங்களுக்கு ஐம்பத்தெட்டு தலைப்பு இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் அந்த புத்தகத்தை எத்தனை தடவை படிச்சிருக்காங்களே தெரியாது.
ம். ம். ம்.
நான் இன்னும் என் தலையணை பக்கத்துல இன்னும் அந்த புத்தகத்தை வச்சிருக்கேன், பல தடவை படிச்சிருக்கிறேன். தனி மனித வெறுப்பு கிடையாது. அவர் வியந்து பேசுவதே, அம்பேத்கரை பத்தி பேசுவதே, இந்திய கான்ஸ்டியூஷன் பத்தி பேசுவதே வியந்து பேசுறேன், கை தட்டுறேன்.
ம்.
வாய்ப்பு இருந்தா அவரை தொடர்பு கொள்ள முடியாது, அவர் நண்பர்கிட்ட சொல்லி இதை சொல்லுன்னு சொல்றேன். உடனே அவரை நான் ஃபாலோ பண்றேன்னு அர்த்தம் கிடையாது. சரியான விஷயத்தை யார் பேசினாலும் அதற்கு கொடுக்க வேண்டியது நமது கடமை.
அது ஏற்றுக்கொள்வது.
பாருங்க, இந்திய அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்திய விடுதலைக்கு போராடிய காங்கிரஸ் கட்சி பொருளாதார விடுதலைக்கு போராடவில்லை, சமூக நீதி விடுதலைக்கு போராடவில்லை.
ம். ம்.
பொருளாதார விடுதலைக்கு போராடிய கம்யூனிஸ்ட் கட்சி சமூக நீதிக்கு இதுக்கு போராடவில்லை.
போராடவில்லை.
சமூக நீதிக்கு போராடிய திராவிட இயக்கங்கள் பொருளாதார விடுதலைக்கோ இந்திய விடுதலைக்கோ போராடவில்லை.
ம். ம்.
இப்ப அவங்களுக்குள்ள முரண்பாடு. ஆனா இதில் இருக்கிற
பரவாயில்ல. சமூக நீதி விடுதலைக்காக போராடியவர்கள் என்ற ஒரு ஒரு வார்த்தை பிரயோகமாவது நாம் தமிழர் கட்சியினுடைய குரலாக வருகிறது வந்து ஒரு ஒரு வியக்கத்தக்கதா இருக்கு.
பாருங்க, நம்ம பாருங்க பாருங்க அதாவது பாருங்க போராடியவர்கள், அதாவது சமூக நீதியை அப்படி சாதியை ஒழித்து விட்டார்கள் நீங்க சொல்லும் போதுதான்
இல்ல, ஒழித்தாங்கன்னு சொல்லி யாருமே மாறு தட்டிக்கலையே. அவர்கள நீட்சி இன்னும் இருக்கு.
நீங்க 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 பாருங்க, சாதியை நாங்க தான் பாருங்க.
இரண்டாயிரம் ஆண்டுகள் கொண்ட நச்சு மரத்தை எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கொண்ட திராவிட கட்சிகளால எப்படி வந்து வாள்களை விட்டு வீழ்த்தி விட முடியும்?
ஆஹ் எப்படி இல்ல இல்ல அதுதான் எப்படி வீழ்த்த முடியும் நான் சொல்றேன். அது தமிழ் தேசியவாதிகள் நாங்கள் கடைபிடிக்கிறோம்.
ம்.
அது எல்லாரும் கடைபிடிக்கிறதுக்கான முயற்சி. நாங்க என்ன இளம் இளம் கம்யூனிஸ்டுகள் மாதிரி இளம் தமிழ் தேசியவாதிகள் நாங்க. கட்சி ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் இருக்கு புரியுதுங்களா?
ம். பதினைந்து ஆண்டுகளா?
ஆஹ் பதினஞ்சு ஆண்டுகள்ல வெளியே வந்து எத்தனை ஆண்டுகள் தேர்தல் நிற்குது. நீங்க அதிகாரத்தை தக்க வைத்த நீங்கள் நீங்க நினைச்சிருந்தா சாதி மறுப்பு திருமணம் செஞ்சாதான் உனக்கு ஓட்டு, சாதி மறுப்பு திருமணம் செய்திருந்தாதான் உனக்கு ரேஷன் கார்டு, சாதி மறுப்பு திருமணம் செய்தாதான் பள்ளிக்கூடத்துல சீட்டு, உனக்கு வந்து மேல் கல்விக்கு படிப்பு அப்படின்னு சொல்லியிருந்தா இதை நீ செஞ்சிருக்கலாம், அதுதான் புரட்சி.
ம். இது இதை நீங்க இதை நீங்க நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா தமிழ் தேசிய கருத்தியல்னு சொல்றீங்களா, சோ கால்டு பாமக கட்சி தான் முதல்ல எதிர்ப்பு தெரிவிக்கும்.
இல்ல இல்லைங்க, அதுதான் சொல்றேன். நீங்க நீங்க இருங்க, பாருங்க பாருங்க
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தினுடைய மேனிபெஸ்டோல டாக்டர் ஐயா அவர்கள் ஒரு சரத்தை கொண்டு வர்றாரு. பெண்களை வந்து இளம் பெண்களை வந்து பாதுகாக்கணும், நாடக காதல்ல இருந்து அவர்களை வந்து அப்ப அப்புறப்படுத்துவதற்கு அவர்களுக்கு ஒரு உரிய சட்டத்தை ஏற்றணும்னு சொல்லி மத்திய அரசை வலியுறுத்தி இருபத்தி நாலு மேனிபெஸ்டோல அவர் கொண்டு வர்றாரு.
இல்ல ஏன் ஏன் சொல்றாரு ஏன் சொல்றாரு
ஏன் சொல்றாருன்னா
ஏன் ஏன் சொல்றாருன்னு கேக்குறவங்கள
தங்கள் ஏற்கனவே அவர் வந்து தலித் அல்லாதவர் கூட்டமைப்பை வந்து கட்டமைச்சாரு.
இல்லைங்க, அது ஏன் சொல்லுங்க பாருங்க, ஏன் அது அதுதான் பாருங்க, ஏன் அதை சொல்றாரு.
திவ்யா இளவரசன் விவகாரத்துல வந்து அவர் என்னென்ன பேசினாருன்னு தெரியும். அதோட ஒட்டியா தான் நாம வந்து ஒப்பிட்டு சொல்றோம்.
அப்படி இருக்கிற நான் பாமக வக்காலத்து வாங்கணும்னு சொல்றாருங்க.
ம்
அப்படி இருக்கிற ஐயா மருத்துவர் ராமதாஸ் தான் தளி திருமலை வின்சென்ட் இருங்க இருங்க முருகவேல்ராஜன், ஆஹ் இன்னும் பொன்னுசாமி, வின்சென்ட் சிவகாமி, எல்லாத்தையும் இருங்க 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 நான் சொல்றேன்.
ம் அதான் சார். ம் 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 இன்னும் ஒரு படி மேல போய் முதல் பொருளாளர் குன்னக்குடி அனிப்பா அவர்கள். ம்
ஏன் அது வருதுன்னா, குடும்பம் என்றைக்கு தாய் வழி சமூகத்திலிருந்து உடைந்து தந்தை வழி சமூகமாக மாறி பெண்கள் அடிமையாக்கப்பட்டு அதற்கு என்று ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தை தற்காத்துக் கொள்வதற்காக ஒரு தனி சொத்து, அதற்கு அந்த தனி சொத்தை உருவாக்கும் போது வாங்குபவன் விற்பவன் பரிவர்த்தனை செய்பவனுக்கெல்லாம் ஒரு அரசு தோன்றிய போதுதான் நீ பெண்ணில் கற்பையும் பொருளாதாரத்தையும் மானத்தையும் அது திணித்த போதுதான் இந்த சிந்தனை இங்கு வருது. அந்த மாற்றத்தையே நீ உடைச்சிட்டீங்கன்னா அவசியப்படாத. நான் ஏன் என் மொழி இந்த நாட்டில் இருக்கணும்னு நினைக்கிறேன்? தமிழ்நாட்டில் தமிழ் மொழி இருக்கணும், தமிழ் இந்த தமிழ் நிலத்தில் தமிழர்கள் தான் வேலை செய்ய வேண்டும் ஏன் நினைக்கிறேன்? என்னுடைய மொழி பறிக்கப்படுகிறது இந்திய ஒன்றியத்தின் காரணமாக. நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனா என் மொழி இல்லை, வங்கிக்கு போனா என் மொழி இல்லை, சாதாரண மருத்துவமனைக்கு போனா தமிழர்கள் நடத்தக்கூடிய மருத்துவமனைக்கு போனா என் மொழி இல்லை. அப்படிங்கும்போது நான் பாதிக்கப்படுறேன். வழக்காடு மொழியாக, வழிபாட்டு மொழியாக, பண்பாட்டு மொழியாக இல்லை. அப்ப என் மொழி சிதையுதுன்னு நான் யோசிக்கிறேன். இதன் மூலமாக இங்க இருக்கிற என் இனத்திற்கான வேலை வாய்ப்பு, அரசியல், சமூக, பொருளாதார விடுதலை உரிமைகள் பறிக்கப்படுகிற போது எனக்கு எங்க வந்து நிக்குது? இறையாண்மையுள்ள ஒரு தனி Tamil Nadu வேண்டும். அது இல்லாம எந்த சாத்தியம் இல்லை. இது தோணுது. ஆனா என் இந்த இந்திய அரசியலமைப்புக்கு உட்பட்டு நான் பேசுகிற போது என்னை பிரிவினைவாதிப்பான். அப்ப நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி என் மொழி இங்க அரசு மொழியாக, எங்கள் வேலையெல்லாம் தமிழர்களுக்காக, அந்தந்த மாநிலத்தில் எப்படி தமிழர்களுக்கு உரிமை கொடுத்திருக்கிறார்களோ அதுபோல இங்கு வாழ்கிற மாற்று மொழியாளர்களுக்கு அதே விகிதாச்சாரத்தின் அடிப்படையிலும் மத்திய அரசினுடைய வேலைப்பாடுகளில் தமிழர்களுக்கான முன்னுரிமை கொடுத்து இந்தியாவை ஒரு கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் பிரிந்து போகும் உரிமையுடன் கூடிய கூட்டாட்சி தத்துவத்தோடு வாழுகிற போது எனக்கு தனி நாடு என்பது அவசியப்படாது.
அது இல்லைங்கிற போது நான் அதை கேட்கிறேன், அதுக்கு வந்து நிக்கிறேன்னா என்ன சொல்லுவான்? பிரிவினைவாதிமா. என்றைய காலகட்டத்திலும் ஒரு அரசு அதிகாரத்தை கைப்பற்றியவர்கள் அதை தக்க வைத்துக் கொள்வதற்காக முன்பு இருந்த அரசிய அரசை விட கேவலமாக மக்கள் மீது அடக்குமுறை நிகழ்த்தப்பட்டு அந்த ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர் உரிமையை பறிக்கிறார்கள். அப்ப நீங்க அந்த விழிப்புணர்வு அடைய வைத்து இந்த சட்டத்தின் மூலமாக இதுல எல்லா பிரச்சனையும் வரும், பண்பாட்டு புரட்சி வரும், சாதி ஓட்டு போட மாட்டான், அது ஓட்டு போடலாம் வரும் தான்.
ம்
தொடர்ந்து இது வந்து தமிழருடைய பண்பாடு வாழ்வியல் முறைன்னு எல்லா மனதையும் மாத்தணும் நீங்க. அப்பொழுதுதான் இது சாத்தியமாகும்.
ம்
நீங்க இந்த இருபத்தஞ்சு ஆண்டு கால இந்த நீங்க அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சிக்கு வந்த இத்தனை ஆண்டு காலத்துல குறைந்தபட்சம் இது நடைமுறைப்படுத்தினால் பாமக எப்ப ஆரம்பிக்கப்பட்டது?
ம் எண்பதுல
அதுக்கு முன்னே ஏன் செய்யல? அதை நீங்க கடைபிடிக்க வேணாம், சட்டமாக்க வேணாம். உன் கட்சிக்காரருக்கு கட்டளை இல்லாம இல்லையா? எப்படி மாத்த முடியும்? குறைந்தபட்சம் இப்ப நாங்க இருக்கிறோம், சுற்றுச்சூழல் பாசறைன்னு ஒண்ணு இருக்கு. நாங்க ஒரு கூட்டம் நடந்தா எங்க குப்பையை நாங்க தான் அள்ளுறோம், போய் போடுறோம். குருதிக்கொடை பாசறைன்னு ஒண்ணு வச்சிருக்கிறோம், ரத்தத்தை நாங்க கொடுக்குறோம். எங்க அளவுக்கு தௌஹீத் ஜமாத்தும் வந்து அதிகமாவே போய் ரத்தத்தை இதுல எப்படி மாறுது?
மாநிலத்துல பல முறை.
எவனும் தூய ரத்தம் சொல்ல முடியாது இல்ல. அப்ப ஒரு அரசு சட்டம் போட்டு அது பண்பாட்டு புரட்சி அது இதுன்னு போறதை விட உன் கட்சியில் இருக்க உறுப்பினர்களை நீ கடைபிடிக்க வைத்தால் இது ஓரளவுக்கு மாற்றம் வந்திருக்கணுமே. ரெண்டாயிரம் ஆண்டுகளா இருந்தா என்ன, மணலில் ரொம்ப அத்தனை ஆண்டு கால பழக்க வழக்கத்தில் இருக்கும். ஆனா நீ கடைபிடிக்க வச்சிருக்க. பெரியாருடைய கொள்கைகளை இந்த திமுகவும் திகவும் இப்பதான் சொன்ன கொள்கை கடைபிடித்திருந்தால் நாம் தமிழர் என்ற ஒன்று அவசியப்படாத. நான் கேட்டதுக்கு பதில் இருக்கா? இத்தனை வருஷமா இருக்காரு யார் வீரமணி, அதுக்கப்புறம் யாருக்கு கொடுத்துருக்காரு பொறுப்பை? அவங்க பையனுக்கு கொடுத்திருக்காரு. இது சனாதனமா இல்லையா? எந்த சனாதனத்தை எதிர்த்து போராடி இந்த மக்கள்கிட்ட கருத்துரை கொண்டு போய் சேர்த்தாரோ பெரியாருடைய சொத்தை கொள்கையை பார்த்துட்டு இருக்கிற நீங்க அதை கடைபிடிக்கலன்னா சும்மா எங்களை வந்து நீங்க வந்து பெரியாரை அவமதிக்கிறீங்க.
ம் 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 ம்
திகவும் திமுக மாதிரி பெரியாரை அவமதி அவமதித்து அது என்ன சொல்றது, ரொம்ப கீழ்த்தரமா நடத்துறது அவங்கதான்.
சரி, ஓகே. அப்ப அப்படி பார்த்தா விமர்சனம் நம்ம பெரியார் மீதும் வைக்கலாம். பெரியார் அவர்களும் எழுபது வயதுல வந்து தன்னுடைய வளர்ப்பு மகனை வளர்ப்பை வந்து மனம் மடம் முடித்தார்.
ஐயோ விமர்சனம் நான் அதான் திருப்பி திருப்பி நீங்க விமர்சனம் வைங்க, அவதூறு பேசாதீங்க. இப்ப
ஓகே, கண்டிப்பா புல் வாங்கிக்கிறேன். இறுதியான ஒரே ஒரு கேள்வி மட்டும். தமிழ் தேசியம் நீங்க வந்து முன் வைக்கிறீங்க இத்தனை ஆண்டு காலமாக. இதே சுபவி ஐயாவிடமிருந்து நான் ஒரு நேர்காணலில் உங்கள் மீது தொடுத்த அந்த விமர்சனத்தை நான் முன்வைக்கிறேன். நீங்க உங்கள் விளக்கத்தை என்னுடைய இன்டரப்ஷன் எல்லாம் கொடுக்கலாம். அவர் முன்வைத்த கருத்து, நாங்கள் வந்து ஒரு காலத்தில் அடைந்தால் திராவிட நாடு, இல்லை என்றால் சுடுகாடு என்று நாங்கள் முழக்கம் வைத்தோம். ஆனால் ஒத்து ஒப்புக்கொண்டு வெளிப்படையாக பிரகடனம் செய்து மாநில சுயாட்சி என்ற கொள்கையை நாங்கள் முன்வைத்தோம். அதுபோல தமிழ் தேசியம் தமிழ் தேசியத்தினுடைய கொள்கையை தெளிவாக மக்கள் மத்தியில பிரகடனப்படுத்த முடியுமா உங்களால அப்படின்ற ஒரு விஷயத்த சுபவி அவர்கள் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறாரு.
தெளிவா பிரகடனப்படுத்திருங்க.
நீங்க தனி நாடு கேட்கிறீங்களா, என்ன விவகாரம், உங்களுக்கு புரியாத புதிராவே இருக்கேன்னு சொல்றாரு.
பாருங்க பாருங்க, இப்ப அதாவது இவர் வந்து ஐயா திராவிட அடைந்தால் திராவிட நாடு, இல்லைன்னா சுடுகாடு அப்படின்னு இவர் வந்து திமுக கிடையாது.
நிறைவான கருத்து சுருக்கமா
இவர் ஒரு திராவிட இயக்க தமிழ் பேரவையினுடைய இது இந்த இடத்துல வந்து சேர்ந்துருக்காரு.
தலைவர்.
இதையே இடதுசாரி தமிழ் தேசியம்னு இவரே ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு.
ம் ம்
அதுல வந்து மொழியின் அடிப்படையில் தான் ஒரு நாடு அடைய முடியுமே ஒழிய மதத்தின் அடிப்படையிலோ இனத்தின் அடிப்படையிலோ அமைய முடியாதுன்னு அவர் பக்கம் பக்கமா எழுதியிருக்காரு. அதை நான் பல முறை படிச்சிருக்கிறேன்.
ம், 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 ம்.
புரியுதுங்களா? ஒரு தேசிய இனம் என்பதற்கான வரையறை மொழி, நிலம், அதன் அந்த பொருளாதார உளவியல் பண்பாடு, வரலாறு, வரலாற்றில் வாழ்ந்த இது நாலும் இருக்கணும். அது இந்த தமிழ்நாட்டுக்கு இருக்கா இல்லையா?
நிச்சயமா இருக்கு.
இருக்கு. அப்ப இத்தனை ஆண்டு காலமாக நீங்க ஆட்சியில இருந்துங்கிறீங்களே, எங்களை கேட்குறீங்களே, நீங்க என்ன? நான் தெளிவா சொல்றேன் பாரு, நான் பேசுகிற மொழி தமிழ், அதனால் நான் தமிழ், என் நாடு தமிழ்நாடு, எனக்கு இறையாண்மை உள்ள ஒரு தமிழ்நாடு தேவை. எப்பொழுது?
ம், ம்.
என் உரிமைகள், மொழி உரிமை, மண் உரிமை, நில உரிமை, என் அரசியல் பொருளாதார உரிமைகள்லாம் பறிக்கப்படுகிற போது எனக்கு இறையாண்மை உள்ள ஒரு தனி தமிழ்நாடு அவசியம். அதை நீ எப்படி அடைவ? இந்திய இராணுவத்தை இப்போது எதிர்கொள்ளுகிற அளவுக்கு பல லட்சம் பேர் உயிரை கொடுக்கிற அளவிற்கு இன்றைக்கு
பலம் இல்லைன்றீங்க.
இல்லை.
ம், ம்.
அப்ப நம்ம அதை கையில் எடுக்க முடியாது.
ம்.
ஏற்கனவே இந்த மண்ணில் ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்த இல்ல முயற்சி செய்த ஐயா தமிழரசன் கலியபெருமாள், எண்ணற்ற பெருமாளுடைய வரலாறை படித்திருக்கிற போது ஐயா கலியபெருமாள் மக்களை அணிதிரட்டி அரசியல் புரட்சி செய்யாமல் விடுதலை இல்லை என்று சொல்லிட்டார். ஏற்கனவே எங்களுக்கு ஒரு ஆயுத போராட்டம் ஈழத்திலே எங்களுக்கு ஒரு படிப்பினையை கற்றுக் கொடுத்திருக்கிறது. அதனால இங்க இருக்கிறவங்க ஆயுதம் தூக்குன்னு சொல்லுவாங்க. ஆயுதம் என்பது வெறும் இரும்பு புல்லட்டை வச்சுட்டு இருக்க கருவி அல்ல, அறிவும் ஒரு ஆயுதம் தான். நான் தெளிவா சொல்றேன். ஏன் நீங்க அடைந்தால் திராவிட நாடு இல்லையேன்னு சுடுகாடுன்னு சொல்லிட்டு ஏன் மாறினீங்க? உங்களுக்கு இதே போல் ரத்தம் சிந்துவதற்கும் உயிரை கொடுப்பதற்குமான ஒரு ஆன்ம பலம் இல்லை, உங்களுக்கு அதிகாரம் தான் இருந்து தோணுச்சு. நாங்க இங்க இருக்கிற உலகத்துல இத்தனை பேர் இருந்தாலும் வெறும் அரபு மொழி பேசுற அவங்களுக்கு மட்டும் இருபத்தி மூணு நாடு இருக்கு, ஆறு கோடி பேர் தான் இருக்காங்க. நீங்க உள்ள போங்க, அரேபியா, ஜப்பான், அந்த ஜெயின், ஷார்ஜா, அஜர்பைஜான், எது ஏதோ இருக்குது.
துபாய், யுஏஇ. ம்.
வெறும் ஆறு ஏழு கோடி பேர்த்துக்கு இருக்குது. ஆனா நாங்க பனிரெண்டு கோடி பேர் இருக்கோம்ல, எங்களுக்கு இந்த பூமி பந்துல ஒரு நாடு இருக்கா?
ம்.
ஆனா இருந்துதா இல்லையா? இந்த இந்தியான்னு ஒன்று சுதந்திரம் அடையறதுக்கு முன்ன இந்தியான்னு ஒண்ணு இருந்ததா? வெள்ளைக்காரன் வரும்போது இந்தியாவுக்கு வரல, கோ கோழிக்கோட்டுக்கு வந்தான், கல்கத்தாக்கு வந்தான்.
நீங்க பன்னிரெண்டு நீங்க பன்னிரெண்டு கோடி தமிழர்கள்னு சொல்றீங்க, தமிழர்களா இனம் சார்ந்து நீங்க சொல்றீங்க.
இல்ல சொல்லிடுறேன் நான்.
ஆனா உங்களை இந்துக்கள்னு சொல்லி ஒரு அடைக்கிறாங்க.
அதாவது இல்ல அதான் சொல்ல வரேன். நீங்க மதமா ஒரு நாடு இருக்கணும் இந்துக்கள்னா நேபாள் நம்ம கூட வருமா?
ம்.
சிம்பிளா சொல்றேன்.
ம், ம்.
நீங்க இஸ்லாமிய மதமெல்லாம்
இன்னும் சொல்ல போனா நேபாள் வந்து ராமர் எங்க எங்க ஊரில் பிறந்தாருன்னு சொல்லி சொல்றாங்க வரலாறுபடி.
எதை சொல்றேன், இஸ்லாமுக்கெல்லாம் ஒரு நாடு இருக்கணும்னா எதுக்கு இத்தனை நாடு உலகத்துல?
பாகிஸ்தான், பங்களாதேஷுமே தெரிஞ்சிருக்க கூடாது.
நான் சொல்ல, ஒரே நம் கண் முன்னால் நம்ம அறிவு அனுபவத்தால் நம்ம சுதந்திரம் அடையும் போது நான் பிறக்கலாம் கூட பின்னாடி வந்தா எழுபத்தி ரெண்டு அதுல அந்த போராட்டங்கள்லாம் நடக்கும்போது அப்பதான் நம்ம பிறந்திருக்கேன். பின்னாடி வரலாறை படிக்கிற போது இந்தியாவிலிருந்து பிரிந்து போனவர்கள். நீங்க வந்து கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் எதுக்கு பிரிஞ்சுது? அங்க உருது மொழியை தாய்மொழியாக கொண்டு வரும்போது வங்காளமின் தாய்மொழின்னு பிரிஞ்சான்.
ம். இங்க வந்து வங்காள
எதுக்கு இப்ப கிழக்கு தைமூர் பிரிஞ்சுது?
ம்.
செர்பியாவிலிருந்து கொசோவா எதுக்கு பிரிஞ்சுது?
ம், ம்.
எல்லாம் மொழி. அதெல்லாம் அது லெனின் அதை தெரிய சரியா சொல்றாரு. மொழிக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், பிரிந்து போகக்கூடிய உரிமை உள்ள ஒரு கூட்டாட்சி தான் நீங்க ரஷ்யாவில் நடந்தது.
ம், ம்.
அப்ப புத்த மதத்துக்குன்னு ஒரே நாடுன்னா எதுக்கு வியட்நாம், இந்தோனேசியா, தாய்லாந்து, இலங்கையெல்லாம் அங்க போய் சேர்ந்துட வேண்டியதானே?
இலங்கை, இலங்கை. ம், ம்.
அப்ப மதத்தின் மூலமாக
அமெரிக்கா, கனடா கூட தனியா தான் இருக்கு.
ஒரே மொழி பேசுறாங்க அயர்லாந்துலயும் இங்கிலாந்துலயும்.
ம். ஒரே ம்.
ஏன் ஒரு நாடா இருக்க முடியல? அவனும் இங்கிலீஷ் தான் பேசுறான், இவனும் இங்கிலீஷ் தான் பேசுறான்.
ம். ம், ம்.
இங்கிலாந்து அமெரிக்காவும் இங்கிலீஷ் தான் பேசுறான், இங்கிலாந்து பேசுறான். ஏன் ஒரே நாடா இருக்க முடியல? அயர்லாந்து இங்கிலாந்து ஒன்னா இருக்க முடியுதா?
ம்.
அப்ப தேசிய இனம் என்பது இதை உள்ளடக்கியது. மொழி மட்டும் இல்ல, மொழி, நிலம், ஒரு பொருளியல் பண்பாடு, வரலாற்றில் வாழ்ந்து நிலைத்த நிலம், இதுல எது ஒண்ணும் இருக்கணும்ல.
ம். ம்.
அப்ப உங்கள் இதை படிச்சுதான் நாங்கெல்லாம் வந்து தமிழ் தேசியம், அது இடதுசாரி தமிழ் தேசியம் அப்படின்னு நாங்க இருக்கும்போது நீங்க தனியா நாங்க வரையறை சொல்ல வரையறை சொல்ல இதை விட என்ன சொல்ல முடியும்? இது ஒரு யுக்தி. நாங்க வந்து நாங்க சொல்லிட்டு கைது செய்யப்பட்டு இல்ல சுட்டுக் கொல்லப்பட்டு போயிடணும், நீங்க இந்த நாட்டை ஆண்டுகிட்டே இருக்கணுமா?
ம், ம், ம்.
எங்களுக்குன்னு ஒரு உள் ஒரு ரகசிய ஒரு அஜெண்டா இருக்காதா? நான் தான் திருப்பி திருப்பி சொல்றேன், நான் திருப்பி திருப்பி கண்டிப்பா பாருங்க, சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலை நான் தமிழ் வருஷன், ஆதி தமிழர் விடுதலை இல்லாத மீதி தமிழர் விடுதலை இல்லாதன்னு நாம் தமிழர் கட்சி.
இப்போ அப்ப மக்களை வந்து நல்வழிப்படுத்தி அவர்கள் சமூக ரீதியாக ஒரு ம். ம்.
அப்ப எல்லாரும் சொல்றேன், கம்யூனிஸ்டுகள், பெரியாரிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள், தமிழ் தேசியம் பேசுற எல்லாரும் சாதி ஒழிப்பு என்பது வாயில மேடையில பேசினா இல்ல, கடைபிடிக்கணும்.
ம். ம், ம்.
கடைபிடிச்சால் தானே அது இதாகும். நீங்க வந்து போய் ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இன்னைக்கு ஒரு பிரச்சனை, இவர் வந்து கருணாஸ் வந்து சொல்றாரு, நீங்க பாமகவை சாதி கட்சின்னா விடுதலை சிறுத்தை என்ன கட்சின்னு கேட்கிறாரு. அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, நான் சாதி ஒழிப்பு கட்சின்னு. சாதி ஒழிப்பு எங்க போய் பேசுற? சேரிக்குள்ள போய் சாதி ஒழிப்பு பேசக்கூடாது, அவன் தான் ஒடுக்கப்பட்டவன் இல்லையா? நீ ஆதிக்க சாதி இடத்துல போய் சாதி ஒழிப்பு பேசணும், பெரியார் திடல்ல போய் சாதி ஒழிப்பு பகுத்தறிவு கொள்கை பேசிட்டு கூடாது. அங்க இருக்கவன் எல்லாம் பெரியார் சிஸ்டம் தான், அவன் தானே கடைபிடிக்கிறான். நீ பொது வழியில் பொது சமூகத்தில் சேர்ந்து பேசி கடைபிடிக்க வைக்கணும், அப்பதான் அந்த சாதி ஒழியும்.
ம்.
நீங்க ஒரு போராட்டம் நடத்தணும்னு அறிவிக்கிறீங்க. என்ன போராட்டம்? மதுவுக்கு எதிரான போராட்டம். ஆ அண்ணன் பரவாயில்ல, இப்ப கொஞ்சம் வீரியமா வராருன்னு நினைக்கிறோம். திமுக சந்திச்சு இந்த பார்த்து உங்களை நான் ஒரு இதுல பேட்டி கொடுத்தேன், இவங்கள் சாராய மாநாடு, மது முழு மது விலக்கு மாநாடு நடத்தினால் விசிகா உடையும் பேட்டி கொடுத்திருந்தேன். இன்னைக்கு என்னாச்சு உங்களுக்கு? திமுகவே போய் கூப்பிடுறீங்க. அப்ப யாரை எதிர்த்து போராடுறீங்க? ஒன்றிய அரசு எடுத்தா மது கொள்கை அவன் திச்சா?
நீங்க மதுவே ஒழிக்க முடியாதுன்னு திருப்பி சொல்றீங்க.
ம், ம், ம்.
பாமக நீங்க சொல்றீங்களே, பாமக மே இருபத்தி ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ராஜீவ்காந்தியினுடைய கொலை நடந்த பிறகு ஈழத்தமிழர்களுக்கு குரல் கொடுக்க ஆளே இல்லாத இருந்தது.
படுகொலை
தொண்ணூத்தி ரெண்டு ஈழத்தமிழர் வாழ்வுரிமை மாநாடு, தமிழர் வாழ்வுரிமை மாநாடுன்னு பாமக நடத்துனுச்சு. அதே மாதிரி அண்ணன் எழுதினார் இடையே விட நான்லாம் அப்படிதான் வருவேன், ஒரு ஒற்றை மனிதன் சாவுக்காக ஒரு இனத்தை பலி கொடுக்க கூடாதுன்னு. அப்படிதானே எல்லாம் வந்தோம். நீங்க சாதாரணமா உங்களுடைய நலனுக்காக, என்றைக்கு தனி மனிதன் தன்னுடைய நலனுக்காக தன்னுடைய வீரியத்தை குறைத்துக் கொள்கிறானோ அன்றைக்கே அவன் அநியாயத்துக்கு துணை போகிறான்ங்கிறான்.
ம்.
உங்களுடைய நலனுக்காக இவர்கள் இருவராலும் சரி, நீங்கள் வந்து அதிகாரத்தை நோக்கி போகிற ஒற்றை நோக்கத்துக்காக இருந்தீங்கன்னா எப்படி பண்ண முடியும்? நீங்கள் உங்கள் நோக்கம் மாதிரியே நீங்க அடைய வேண்டிய பாதையும் புனிதமாக இருக்கணும்.
ம், ம்.
அப்பதான் அதை போய் வெல்ல முடியும் இல்லையா? அப்ப அதை நீங்க தாண்டிட்டு வருகிற போது எங்களை வந்து தமிழ் தேசியர்களை குறை சொல்றது, எங்களை மட்டும் இல்லை ஐயா மணியரசனை குறை சொல்றது, நீங்க மாற்று என்ன வைக்கிறீங்க? நீங்க அன்னைக்கு தேவைப்படலாங்க திராவிடம், இன்னைக்கு தேவையா? இப்ப நம்ம பேசி இந்த சப்ஜெக்ட் ஏன் இதை சொல்ல வரேன்னா, மதத்தின் மூலமாக நாடு இல்லை, இனத்தின் மூலமாக நாடு இல்லை, மொழியின் வழியில் தான் ஒரு நாடு.
ம், ம், ம்.
அதை தான் பிரெஞ்சு புரட்சியிலிருந்து ஐரோப்பிய புரட்சின்னு சொல்றோம்ல, அதுலேருந்து வருகிற போது தேசிய இனங்களாக தான் நாடு அமைஞ்சது.
ம், ம்.
ஜெர்மன் பேசுறோம் ஜெர்மன், பிரெஞ்சு பேசுறோம் பிரான்ஸ் இல்லையா? அப்படி இருந்தது. அப்படி இல்லையே. நீங்க நீங்க இதெல்லாம் எங்களுக்கு கத்துக் கொடுத்துட்டு ஏதோ நீங்க உங்களுடைய அதை நான் சொல்ல தேவையில்லை, நீங்க எதுக்காக அங்க இருக்கிறீங்க, உங்களை பார்த்து தானே வந்தோம்.
ம், ம். ம், ம்.
ஏன் ரெண்டாயிரத்தி ஒன்பது தானே அண்ணன் சுப சுபவீனுடைய பல மீட்டிங்கு நான் அண்ணன் சீமா கூட போயிருக்கிறேன், அண்ணன் அறிவுமதி கூட போயிருக்கேன், அண்ணன் திருமாவளவன் கூட்டத்துக்கு பல இதுக்கு நாங்க போயிருக்கோம், சீமான் அண்ணனோடு தான். ஆனா அதுல இருந்து நாங்க ஏன் சரி நாங்க தான் ஒன்னா இல்லை, எதுக்காக சரி இப்பதான் அப்பதான் திராவிடத்திலிருந்து திராவிட காலத்துல திமுக வந்துச்சு, திமுகவிலிருந்து வந்துச்சு, திமுக வந்து அண்ணா திமுக வந்துச்சு.
மதிமுக வந்துச்சு. ஆமா.
திராவிடர் இயக்கமே அண்ணன் கொளத்தூர்மணி இதுலயும் அண்ணன் ராமகிருஷ்ணன் வச்சு, ஏன் நீங்க கூடி பேசியே ஒன்னா ஒரு இயக்கத்தை நடத்த முடியல?
கோவை ராமகிருஷ்ணன்.
நீங்க உங்களுக்கு எங்களுக்கு ஒரு மாற்று சித்தாந்தத்தை அதிலிருந்து முதிர்ச்சி அடைஞ்சு வர ஒரு இயக்கத்தை எப்படி நீங்க குறை சொல்ல முடியும் சொல்லுங்க?
சகோதரர் மத்தியில கண்டிப்பா பிளவுகள் ஏற்படாதா சார்? ஒருத்த கருத்தை விடுவீங்களா சார்?
ஐயோ அதுதான்
அப்ப நீங்க வைக்கக்கூடிய தமிழ் தேசியமோ, மணியரசன் ஐயா ஒரு தமிழ் தேசியத்தை முன்வைக்கிறாரு.
அதாவது நீங்க பாருங்க, அதுதான் தம்பி அதுதான் சொல்றேன். அப்ப அவரவர்கள் பாதை வெவ்வேறு இருக்கு. இந்த ஏன் நாங்கள் தலைவராக இருக்கிற நேசிக்கிற எங்கள் தலைவர் பிரபாகரன் விடுதலைக்கு போராடுகிற போது கூட அங்கே டெலோ, இபிஆர்எல்எஃப் பல இயக்கங்கள் இருந்தது.
இலக்கு ஒன்றுன்றீங்க.
ஆனா அல்டிமேட் இலக்கு என்ன?
ம், ம், ம்.
தமிழ் ஈழம் தான்.
ம், ம், ம்.
அவங்களுக்கும் தனி ஈழம் தான்.
அப்ப மக்கள் யாருக்கு உண்மையாக இருக்க நேர்மையாக போராடுகிறாங்க. ஏன்னா ஒரு இயக்கம் போராடுகிற போது அரசு எல்லாத்தையும் ரெண்டா மூணா பிரிக்க தான் செய்யும். பேச்சுவார்த்தைன்னு இழுக்கும் போதே அதை வந்து உங்களை தொய்வடைக்கிற எல்லா வேலையும் செய்யும். அதை சீர்தூக்கி பார்த்து மக்கள் ஆதரவு இல்லாமல் எந்த இயக்கமும் வெல்ல முடியாது. ஆனா இவங்க ஏன் பயப்படுறாங்கன்னா, நாங்க உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஆரம்பிச்சு மேலும் மேலும் வளர்ச்சி அடைஞ்சு இளைஞர்களிடம் இந்த தமிழ் தேசிய கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்து ஆட்சி அவன் புரியாதே வந்து ஓட்டு போட்டு என்னதான் பண்ண போறோம்னு எங்க அண்ணன் கேட்கிறாருல்ல.
ஓகே. ம் ம் ம்.
நீ அரசியலை உள்வாங்கி கொண்டு நான் வந்தால் என்னெல்லாம் செய்வேன்னு நினைச்சிட்டு ஓட்டு போடு, இல்லைன்னா அந்த போட்டு இன்னைக்கு வேஸ்ட் நான் சொல்றேன். ஒரு கட்சி அப்படி சொல்ல சொல்லுங்க, பணம் கொடுத்துல ஓட்டு வாங்குறான். அப்ப நாங்க வந்து பெரியாரை குறை சொல்றது, கலைஞரை குறை சொல்றது, அண்ணாவை குறை சொல்றதுங்கிறதெல்லாம் விட்டுட்டு தயவு செய்து அவர்கள் சொன்ன விஷயத்தை நீங்கள் படியுங்கள், கடைபிடியுங்கள். சரியாக இருந்தா நாங்க வரவேற்கிறோம், தவறாக இருந்தா போராடுறோம்.
பல்வேறு விவகாரங்கள்ல வரலாற்று தரவுகளோடு அதை மேற்கோள் காட்டி தமிழ் தேசிய கருத்தியல் என்றால் என்ன, நாங்கள் வைக்கக்கூடிய தமிழ் தேசிய கருத்து என்ன என்று சொல்லி திராவிட சித்தாந்த உடையவர்கள் உங்களுக்கு எதிராக தொடுத்த விமர்சனங்களுக்கு தெளிவா ஒவ்வொரு வரிக்கு வரி விளக்கம் கொடுத்ததற்கு மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றிப்பா, நன்றி.